மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி.
சப்ஜெக்டே இவங்க தான். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்துக்காரங்க தான் அடுத்த ஒரு வருஷத்துக்கு சப்ஜெக்ட் மேட்டரே இதுதான். கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டே நீங்கள் தான். மிதுனத்துக்கு குரு வரப்போகிறார் அப்படின்னு சொன்னால் முதல் விஷயம் உங்கள் வீட்டில் நடக்க வேண்டிய எல்லா விதமான நல்ல விஷயங்களும் டப்பு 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 டப்புன்னு நடக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடியே அதெல்லாம் நீங்கள் அட்வான்ஸ்லாம் கொடுத்துருப்பீங்க. மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருப்பீங்க. உங்கள் பசங்களுக்கு குழந்தை பிறக்கும், உங்கள் பசங்களுடைய கல்யாணத்துக்கு வந்து நீங்கள் அப்படியே அட்வான்ஸ்லாம் கொடுத்துருப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு மணப்பெண் வரும், மருமகள் வருவாள். செம்மையாக இருக்குங்க. நிறைய கல்யாணத்துக்குரிய பிராப்தம், சுய தொழில் தொடங்கக்கூடிய பிராப்தம், வீடு நிலபலங்கள் வாங்கி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய பிராப்தம், ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு பஞ்சமஸ்தானத்துக்கே குரு பார்வை இருக்கனால இப்போ நீங்கள் I love you அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகேன்றவாங்க. சுக்கிரன் வீட்டுக்கு டேரெக்டாக குரு பார்வை இருக்குது. அந்த பொண்ணுமே நல்ல பொண்ணாக இருக்கும், அழகாக இருக்கக்கூடிய பொண்ணாக இருக்கும். அந்த பொண்ணு ஓகேன்றோம், உடனே ஓகே மாமா அப்படின்றோம், உடனே உங்களுக்கு சந்தோஷம். நிறைய பேர் பின்னாடி டியூட் பாட்டெலாம் ஆல்ரெடி ஓடின்னு இருக்கோம். இன்னும் உண்மையாக நடக்கக்கூடிய விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். லக்னத்துக்கு ராசிக்கு குரு வரும் பொழுது ஹெல்த்து தான் பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு இந்த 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 இடத்துல பிரச்சனை வரும், வர்டிகோ மாதிரி பிரச்சனை வரும், கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சில பேர் கை விரல்களில் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு ஹார்ட்டுக்கு போகக்கூடிய அந்த வேல்வில் ஏதாவது சின்ன பிரச்சனை கொடுக்கலாம். நான் சொல்கிறது 40 வயசு 45 வயசுக்கு மேற்பட்டவருக்கு தான் இந்த பிரச்சனை. 25 வயசில் ஹார்ட்டுக்கு பிரச்சனை வருமானா அவனோட பிராப்தம் மேக்ஸிமம் வராது. வந்துன்னா வந்து இந்த பலன் நல்லா நடக்குதுன்னு எடுத்துக்கலாம். பட் இன் ஜென்ரல் பஞ்சமஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்குன்னா பொதுவாகவே லவ் கன்ஃபார்ம் ஆகும். பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் மிக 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 அதிகம். இன்னொன்று, நேரடியாக 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்குது. அதனால் கல்யாணத்துக்குரிய பிராப்தம் 100% நடக்கும். பையன் வெளியூரில் இருப்பான், வெளிநாட்டில் இருப்பான், அங்கே போய் படிச்சிருப்பான், நீங்களும் அங்கே போவீங்க, பிடிச்சிருக்கும், ஓகேன்னு சொல்லுவீங்க, கல்யாணம் ஆகிடும். இன்னொன்று, அப்பாவுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். கால் சம்மந்தப்பட்ட தொடை சம்மந்தப்பட்ட இடங்கள்ல சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருக்கணும். ராகு குரு கன்ஜங்ஷன் வந்ததுன்னா அந்த எலும்புனால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், இல்லைன்னா எலும்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜவ்வுனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இதில் வரும் கொஞ்சம். அதனால் சில பேருக்கு வீட்டில் பெரியவங்களுக்கு சர்ஜரி மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. Flight travel, long travel, train travel, எந்த விதமான ட்ராவலாக இருந்தாலும் சரி 100% கவனமாக போகணும். இவங்க பண்ண வேண்டியது, மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கண்டிப்பாக லாங் ட்ராவல் போகும்போது குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு போகணும். எல்லை கிராம தேவதைகள்னு சொல்லுவோம். அவங்கவுங்க ஊரில் ஒரு ஒரு தெய்வம் இருக்கும். இங்கே கேட்டால் வேம்புலி அம்மன் அப்படின்னு ஒரு இடம், அது இந்த இடத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி உங்கள் ஊரில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு போய் தர்ஷனம் பண்ணிட்டு வழிபாடு பண்ணிட்டு போகிறது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அதே மாதிரி அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு நிறையா பாம்புகள் தென்படும், பாம்பு கனவுகள் நிறையா வரும்.
இதெல்லாம் ஒரு பெக்யூலரான பலன். இது உங்கள் வீட்டில் நடக்கும் பொழுது தான் நம்ம இதில் அக்யூரஸியில் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். குரு ராகு கன்ஜங்ஷன் இருக்கும் பொழுது இது எல்லாம் நடக்கும். அடிக்கடி பாம்பை பற்றி நீங்கள் கேட்டுகிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி நாகராஜ் அப்படிங்கக்கூடிய பேர் நிறைய பேர் வரும். அதே மாதிரி இந்திராணி அப்படிங்கக்கூடிய ராணி, நாகராணி, இந்த மாதிரி பேர்லாம் அடிக்கடி நிறைய கனெக்ட் ஆகும். அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த ராஜா ராணி கூட தான் நீங்கள் சுற்றுறது. இவங்களால நமக்கு பெனிஃபிட் ஆனால் 100% பெனிஃபிட் உண்டு, அதில் டவுட்டே கிடையாது. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குது. அட் the same time பிரயாணங்களில் தான் எப்போவுமே கொஞ்சம் கவனமாக போக வேண்டும். ஏதாவது கேஸு, கோர்ட்டு, பஞ்சாயத்து இந்த மாதிரி ஓடிட்டு இருந்ததுன்னா இந்த நாகராஜ் அல்லது நாகராணி இந்த மாதிரி இருக்கக்கூடிய, இல்லை பாம்பு சம்பந்தப்பட்ட பேர் இருக்கக்கூடிய ஆட்களை கூட வச்சுக்கிட்டிங்கன்னா கேஸ் ஜெயிக்கும், போகிற காரியம் வெற்றி பெறும். பயணம் போகும்போது இவங்களை கூட்டு போங்க, பெரிய சக்ஸஸ். எனக்கு தெரிஞ்ச நாகராஜோ எனக்கு தெரிஞ்ச நாகராணியோ இல்லை, நான் உங்கள் கூட சுற்றுவாங்க, இவங்க மாதிரி ஆட்கள் வருவாங்க, வரும்போது நீங்கள் கூட்டு போங்க. ஆனால் தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கனால பெரிய வெற்றியை இயல்பாகவே நீங்கள் எடுக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மிதுனத்துக்கெல்லாம் கோல்டன் டைம். பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய ஹெல்த்து. ஆஃபீஸில் போய் நம்ம சம்மந்தம் இல்லாமல் பாஸுக்கே யோ இங்கே வாயா, நான் சொல்கிறது நீ கேளுயா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. குரு லக்னத்தில் இருக்கும்போது வேலையை டிஸ்டர்ப் பண்ணுவார். சில பேருக்கு வேலை போகும், சில பேருக்கு புது வேலை கிடைக்கும். ஆனால் இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கிறது தான் திறமைசாலி, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்பட்டீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. ஹெல்த்து ரொம்ப முக்கியம். அடிக்கடி போய் செக் பண்ணிக்கிறது அதெல்லாம் பெட்டராக கொடுக்கும்.
இப்போ மிதுன ராசியில் வந்து மிருகசிரீஷம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரக்காரங்க வராங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த குரு பயிற்சியில்?
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணத்துக்குரிய பிராப்தம் 100% உண்டு. அதுவும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கல்யாண பிராப்தம் உண்டு. வீடு வாங்குறதும் இடமாற்றம் ரெண்டுமே கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமான நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம். அவங்களுக்கு லவ் மேரேஜ் கண்டிப்பாக ஆகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பஞ்சாயத்துக்கள் க்ளோஸ் ஆகும். ஒரு கேஸ் உங்கள் பக்கம் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அமோகமாக இருக்குது. ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜஸ் ரோல் தான் இருக்குது. அதே மாதிரி இருக்கிறதுலே லாஸ்ட் லட்சம் தான் புனர்பூச நட்சத்திரம். இவங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் பார்க்காத நிறைய நல்ல காரியங்கள் பார்ப்பாங்க. ஏன்னா குரு தன் நட்சத்திரத்திலே கிராஸ் ஆகும் பொழுது, அதுவும் இந்த வருஷத்தோட எண்டுன்னு சொல்லுவோம். பேசிக்கலி ஆஃப்டர் டிசம்பர் உங்கள் லைஃப்பை டேக் ஆஃப் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், தெய்வ அனுகிரகங்கள் ஏற்படும். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அக்கறையாக இருக்கணும். But at the same time உங்களுக்கு நடக்க வேண்டிய நிறைய நல்ல காரியங்கள் அக்டோபருக்கு அப்புறம் சூப்பராக டேக் ஆஃப் ஆகும். உங்கள் லைஃப்பில் நிறைய குழந்தை பிராப்தம் ஏற்படும், கல்யாணத்துக்குரிய பிராப்தம், வெளியூர் வேலை, வெளிநாடு வேலை, சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் தானாக அமையும். இந்த குரு வந்து வரும்பொழுது சில நல்ல ஆட்கள் ரைட் டைம் ரைட் பிளேஸில் வந்து நம்ம போய் நிற்கிறதே அது லக்கு. அந்த லக்கு எப்போ நடக்கும்னா குரு உள்ளே வரும்பொழுது அந்த லக்கு நடக்கும். இப்போ உங்களுக்கு ஏற்படுறது. So one of the golden time அப்படின்னு சொல்லலாம்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கான பரிகாரங்கள்லாம் என்ன?
முதல் விஷயம் கொக்கே சுப்பிரமணியம் போயிட்டு வரணும். நான் தான் நாகராஜர் நாகராணின்னு சொல்லிட்டேன்ல. ஸோ அதனால் அதுக்கு பொறுத்த வரைக்கும் கொக்கே சுப்பிரமணியம்னு ஒரு இடம் இருக்குது. எங்கன்னா கர்நாடகாவில் மங்களூர்லேருந்து ஒரு 2 ஹவர்ஸ் டிரைவ். அங்கே போய் பின்னாடி வந்து குமாரதாரா அப்படின்னு சொல்லி ஒரு ரிவர், ஒரு நதி ஓடுது. அதில் குளிச்சுட்டு போய் முருகப்பெருமான ஆதிசேஷனை, வாசுகி எல்லாம் ஒரே இடத்துல இருப்பாங்க. கண்கூட தர்ஷனம் பண்ணிட்டு பிரசாதம் என்ன தெரியுமா, சக்கரை பொங்கலோ இல்லைன்னா வெண்பொங்கலோ கிடையாது, மண்ணு தான் பிரசாதம். அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து நைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் போட்டு குடிச்சிடணும். 12 நாள் இல்லைன்னா 9 நாள் இதை குடிச்சிட்டிங்கன்னா அந்த தோஷம் கட்டாயிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் உங்கள் ஃபேமிலியும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, உங்களுக்கும் சரி, வரக்கூடிய டேஞ்சரும் சரி அடிபட்டு போயிடும். பட் அந்த இடத்துக்கு போன அத்தனை பேருமே பெரிய வெற்றி. நிறைய டைரக்டர்ஸ், உங்களுக்கு புரியணும்னு சொல்கிறேன், நிறைய டைரக்டர்ஸ், நிறைய கிரிக்கெட்டர்ஸ், யாரை வேணால் அந்த ப்ராப்ளம், அந்த நிறைய பிரச்சனையில் போய் நீ முடிஞ்சுது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல அங்கே போயிட்டு வந்தோடனே குழந்தையா இருக்குது. போயிட்டு வந்தவே ஃபார்முக்கு வந்து அவங்களுக்கு உடனே டீமில் வந்து அவங்களோட இடம் பிடிச்சிருக்கு. நான் பேர் சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஆனால் நான் டிவியாக இருக்கனால சொல்லக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அதனால் அந்த இடத்த பற்றி எனக்கு எந்த கமெண்ட் இதுவும் கிடையாது. குரு ராகு கன்ஜங்ஷனில் இங்கே போயிட்டு வந்தால் போகிறோம், உங்கள் லைஃப் மாறும், சூப்பராக இருப்பீங்க.
மிதுன ராசிக்கு எவ்வளவு பெர்சன்டேஜ் தருவீங்க இந்த குரு பயிற்சிக்கு?
சந்தோஷத்தின் அடிப்படையில் 80% பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லலாம். பொருளாதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது எப்படி பார்த்தாலும் 75% அற்புதமாக இருக்குது. சந்தோஷத்தை நிறைய அனுபவிங்க. இப்போ தேவையானது உங்களுக்கு சந்தோஷம்தான். அது மட்டும் பண்ணுங்கள், நினச்சது அப்படியே சக்ஸஸ் ஆகும், சூப்பராக இருக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகளில் நம்ம பிரயாணங்களில் மட்டும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஜோனில் இருக்கீங்க. ஆனால் பிரயாணத்திலேயே நம்ம எதிர்பார்க்காத சில மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது குரு ராகு கன்ஜங்ஷன் இருக்கும்போது ராகுங்கிறது ஃப்ளைட்டு. அப்போ ஒரு முறை ஃப்ளைட்டில் போனாலும் ஏதோ முக்கியமான ஒரு ஈவெண்ட் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அந்த மாதிரி சம்பவங்கள் நமக்கு அது சாதகமாக இருக்கும். அது உங்கள் பிஸ்னஸ்க்கு யூஸ் ஆகும், இல்லைன்னா நல்ல நட்பு உருவாகும், இல்லைன்னா உங்களுக்கு தேவையான பொண்ணு கிடைக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு காம்பினேஷனில் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக இழுத்துன்னு இருக்கும் ஒரு கேஸு, காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் உங்கள் ராசி லக்னத்துலேருந்து 9ஆம் இடத்துல கனெக்ட் ஆச்சுன்னா அந்த இடத்துக்கு பின்னாடி பாம்பு புத்து, அந்த பாம்பு புத்து சேர்த்து ஒரு இடம், அந்த இடம் பஞ்சாயத்தில் உட்காந்துருக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா அந்த குக்கே சுப்பிரமணியம் போயிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடம் உங்களுதாகும், அந்த பஞ்சாயத்து கிளியர் ஆகும், அந்த முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் அது கிளியர் ஆகும். இப்போ நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கூடிய நமகளில் இந்த இடத்த வாங்கின உடனேயே குழந்தை பிறக்கும் அப்படிங்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனேயே குழந்தை பிராப்தம் ஏற்படும் அப்படிங்கிறதும் நடக்கும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று, நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி யாருக்கிட்டையும் போய் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. லக்னத்துக்கு ராசிக்கு குரு வரும்பொழுது அந்த எண்ணம்ங்கிறது கம்யூனிகேஷன் சேட்டலைட் டேரெக்டாக உங்கள் சிம்முக்கு கனெக்ஷன் கொடுக்கும். உங்கள் தலை மூளை வந்து சொல்லும், இங்கே போகணும், சம்மந்தமே இருக்காது, ஆனால் உங்களுக்கு இந்த மனுஷங்கிட்ட பேசணும்னு தோணும். சம்மந்தமே இருக்காது, ஆனால் இந்த கோவிலுக்கு போகணும்னு தோணும், இவரை போய் பார்க்கணும்னு தோணும், யாருன்னே தெரியாது, ஆனால் அவர்கிட்ட போய் பேசணும்னு தோணும். அந்த உள்ளே இருக்கக்கூடிய உணர்வுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்தே ஆகணும். குரு ராசி லக்னத்துக்கு வரும்பொழுது அவர் சொன்னார்னா அது கரெக்டாக இருக்கும். உள்ள பக்ஷி சொல்லுச்சுன்னா கரெக்டாக கேட்கணும். அதனால தான் வந்து ஜிவிஎம் சொல்லியிருக்காரு, ஜெர்சி ஜெர்சின்னு ஏன் சொல்லுதுன்னு கேள்விப்பட்டீங்கன்னா இதுதான் விஷயம். அந்த மாதிரி நிறைய உங்களுக்கே உள்ளூர தோணும். அப்படி சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணிடுறது தான் கரெக்டு. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், உங்கள் லைஃபே மாற்றக்கூடிய தருணம் ஏற்படுறது. ஹெல்த் மட்டும் கவனமாக இருங்க, எந்த பாதிப்பும் இருக்காது, சூப்பராக இருக்கும்.